ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் The Chennai Silks ஓட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்கிற ஒரு நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ். நீங்க டெய்லி வேராவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல நீங்க ஸ்கூலு காலேஜ்க்கெல்லாம் டெய்லி சாரீஸ் தான் வேர் பண்ணிட்டு போறீங்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரா இருக்கு. வீடியோலயே உங்களுக்கு அந்த கலர்ஸ், பிளவுஸ் இதெல்லாமே காட்டிறேன். ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி பிளவுஸ் பேட்டர்னோட கலெக்ஷன்ஸ் வந்து இருக்காங்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டைரக்டா வரணும்னு கூட அவசியம் இல்லை. ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, எவ்வளவு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்ன்ட்டு. ஓவராலா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. Four forty five, three hundred அப்படி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நம்ம இந்த வீடியோல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு இருக்கிறது. இது பாருங்க, ரெயின்போ பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. பல்லுல டசல்ஸ் வந்துரும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே ரன்னிங்கா வர மாதிரி தான் வருது உங்களுக்கு. அதாவது எப்படின்னா இதுலயே கொஞ்சம் டிசைனா வர மாதிரி இருக்கும். பிளவுஸ் வந்து இது உள்ள வச்சு மடிச்சு வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு பிரிச்சு காட்ட முடியல. பாருங்க, இதுதான் வந்து பிளவுஸ் பீஸ். ஆனா வந்து பாத்தீங்கன்னா உள்ள வச்சு மடிச்சிருக்காங்க, அதனால வந்து தெளிவா தெரியறதுல. இந்த மாதிரி சேம் பேட்டர்ன்ல தான் உங்களுக்கு வந்து பாருங்க வருது. பிளவுஸ் சாரி வேட ஃபுல் ஓவர்லாவும் ஓவர் வியூவும் வேற மாதிரி இருக்கும். பிளவுஸ் மட்டும் கொஞ்சம் அதுல இருந்து டிஃப்ரெண்டா வரும். ஆனா ரன்னிங் கலர் மாதிரி தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. டபுள் சைடு பார்டர் வந்த மாதிரியான பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு மோர் தென் ஒர்த். இங்க பாருங்க, நீங்க சொன்னா கூட நம்ப மாட்டீங்க. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். இது எல்லா கலரும், லைட் கலர், டார்க் கலர் எல்லா கலரும் அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி தெரியுது. லினன் காட்டன் மாதிரி இல்ல, ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு இது பாக்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இதுல பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓவராலா இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலர் மாதிரியான கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இதெல்லாமே அங்க வந்து நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸ். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு, மிஸ் பண்ணிட வேணாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து நிறைய ஆஃபர்ஸும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சென்னை சில்க்ஸை வந்து பொறுத்த வரைக்கும் நியூ இயர் பொங்கலுக்காக நிறைய ஆஃபர் ரன் ஆயிட்டே இருக்கு. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ராமர் கிரீன் பேட்டர்ன் மாதிரி இருக்கு. இந்த சாரி பாத்தீங்களா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் சாரி மாதிரி இருக்கு, டோலா சில்க் மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. அதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி பாத்துருங்க. இது வந்து ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் சம்திங் தான் இருந்தது. ஒரு கஸ்டமருக்கு பிரிச்சு காட்டிட்டு இருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Pandian store saree, Pandian store saree பிளவுஸும் வந்து வந்துரும் உங்களுக்கு நீட்டா.
இதோட ரேட் பாருங்க, வெறும் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு மட்டும்தான் இந்த சாரி. சூப்பர் சூப்பரா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். இது பாருங்க, நம்ம வந்து ஒரு ப்ரௌன் கலர்ல பாக்குறோம். இது பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், சாரி ஃபுல்லாவே வந்து டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கு. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். இந்த வீடியோ ஃபுல்லாவே த்ரீ ஹண்ட்ரட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா நீங்க மறக்காம வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் இருக்க The Chennai Silks-க்கு வந்துடுங்க. பேட்டர்ன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா இருக்குங்க. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான பேட்டர்னோட வந்துருதுங்க. எவ்வளோ சூப்பரா இருக்கு தெரியுமாங்க? செம்ம சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒர்த்தான கலெக்ஷன்ஸா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அழகழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்துருதுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், செம்ம ஒர்த்தான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை எங்கேயுமே. அந்த அளவுக்கு ஒர்த்தா வந்து கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. சூப்பர் சூப்பரான பேட்டர்னோட உங்களுக்கு வந்து வந்துருது பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரேட்டோட காட்டுறேன், த்ரீ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு வந்து. அதுல வேற உங்களுக்கு வந்து பேட்டர்ன்ஸ் கூட வருதுங்க. பேட்டர்ன்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா வருது உங்களுக்கு. டபுள் சைடு பார்டர் மாதிரியாவும் தெரியுது. பல்லுவும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரியும் இருக்கு. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்துருது. செம சூப்பரான பேட்டர்ன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒர்த்தான கலர் காம்பினேஷனோட வந்துருதுங்க உங்களுக்கு. சூப்பரா இருக்கு, மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். டே டு டேட்டு லோ பட்ஜெட்டோட கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கோங்க. சூப்பர் சூப்பரா இருக்குங்க. பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடவே வேணாம் நீங்க. ரொம்ப சூப்பர் சூப்பரான பேட்டர்ன்ஸோட உங்களுக்கு வந்து வருது பாருங்க. இந்த கலர் எல்லாம் பீச் கலர் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பாக்குறதுக்கே ரொம்ப கியூட்டா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரொம்ப கியூட்டான டிசைன்ஸோட வந்து வந்துருது. அழகழகான பேட்டர்னுங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்குங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஒரே பேட்டர்ன்ல வந்து எவ்வளவு கலர்ஸ் மல்டிபிள் பிரிண்டட் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. பார்டரோட இந்த சாரி பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது விசிறி மடிப்பா இருக்கிறதுனால பிளவுஸ் காட்ட முடியல. இதுலயே கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டான பிளவுஸ் வரும். எல்லாமே உங்களுக்கு ரெயின்போ பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. சாரி ரொம்ப ரொம்ப வெயிட்டாவும் இல்ல, வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்க பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸோட வச்சிருக்காங்கங்க. மிஸ் பண்ணிட வேணாம். தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம பேஜ்ல வந்துகிட்டே இருக்கும். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸோட நம்ம வந்து உங்களை பா ஒவ்வொரு வீடியோலையும் சூப்பர் சூப்பரான பேட்டர்ன் கொடுக்குறோம். ரிப்பீட்டடான கலெக்ஷன்ஸ் எதுவுமே நம்ம வீடியோல கொடுக்கறதே இல்லை, சரிங்களா? ரிப்பீட்டடான கலெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து வராது நம்ம பேஜ்ல. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபர் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம நம்ம பேஜுக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. தொடர்ந்து நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இதுல வந்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட தாராளமா புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வந்துகிட்டே இருக்கும் தொடர்ந்து நம்ம பேஜ்ல. அடுத்தடுத்த வீடியோல புது புது கலெக்ஷன்ஸோட உங்களை பார்க்க வரங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. புது கலெக்ஷன், புது வெரைட்டி எல்லாமே புதுசுங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேணாங்க. தொடர்ந்து நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த பிரிண்ட் எல்லாமே பீகாக் ப்ளூ மாதிரி இருக்கிற பிரிண்ட் எல்லாமே கொடி டிசைன்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இப்ப நான் வந்து பத்து நிமிஷம் தான் இந்த வீடியோவை காமிச்சிருக்கேன். நேர்ல போனீங்கன்னா சென்னை சில்க்ஸ்ல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொட்டி வச்சிருக்காங்கங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம நீங்க பாத்துக்கங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். Thank you friends, thank you so much, thanks for வாட்சிங்.